உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து இலங்கையில் நடைபெற்ற ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் கலந்துரையாட போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தோம்னு சொன்னால், மொனராகலையில் வந்து ஒரு தந்தையால் வந்து மகளுக்கு ஏற்பட்ட ஒரு பரிதாபம் நிலை. இந்த குறித்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வருடங்களுக்கு முதல் நடைபெற்ற ஒரு விஷயம் ஒன்று இன்றைக்கு தான் அதுக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மொனராகலையில் வந்து மெதிரிய என்ற ஒரு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு தந்தை ஒரு ஆள் வந்து தன்னுடைய பெண் பிள்ளையை வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு வந்து உள்ளாக்கியிருக்கிறார். ஸோ குறித்த விடயம் தொடர்பாக இருபது வருடங்களுக்கு முதலே வந்து மொனராகலை நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு எதிராக வந்து வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பிள்ளையினூடாக, அதாவது அந்த தந்தையினுடைய மகளினூடாக வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பிள்ளை ஊடாக வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருந்தது. அவர் குறித்த நபர் வந்து கைது செய்யப்பட்டு அவருக்கு வந்து விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒரு தண்டனை ஒன்று வந்து வழங்கப்படுது. ஏன்னு சொன்னால் குறித்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டதுக்கு நாங்கள் வந்து அவருக்கு வந்து வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அப்போ வழக்கு நடந்து கொண்டிருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து தலைமறைவாக வழிகிட்டார். ஏன்னு சொன்னால் தனக்கு எதிராக வந்து சாட்சிகள் வந்து பலமாக இருக்கிறத வந்து அவர் உணர்ந்து கொள்கிறார். தான் நிச்சயம் வந்து தன் குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டும் என்று கருதின அந்த அப்பா வந்து என்ன செய்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து தலைமறைவாக வழிகிட்டார் அந்த குறித்த பிரதேசத்தில் வந்து. இதனால் வந்து வழக்கு வந்து இழுபட்டு கொண்டே போகுது. இழுபட்டு போய்க்கு வந்து குறிப்பிட்ட ஒரு தினங்களுக்கு பிறகு வந்து குறிப்பிட்ட மாதங்கள் வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து நீதிமன்றத்தால் வந்து அவற்றை குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது பேரோட கடூழிய சிறை தண்டனை வந்து அவருக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பதுனாயிரம் ரூபா தண்ட பணமும் வழங்கணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா தண்ட பணம் வழங்கணும்னு சொல்லி வந்து அவருக்கு தீர்ப்பு வழங்கப்படுது. இருபது வருட சிறை தண்டனை, கடூழிய சிறை தண்டனை. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதனாயிரம் ரூபா பணம் வந்து தண்ட பணம் வந்து வழங்கப்படணும். இலங்கையில் வந்து மரண தண்டனைகள் வந்து வழங்கப்படுறது, ஆனால் அது நிறைவேற்றப்படுற இல்லை. இலங்கையில் வந்து உச்சபட்ச தண்டனையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வருட கடூழிய சிறை தண்டனை தான் இப்போ வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. மரண தண்டனை என்ற பேரில் வழங்கப்படும். ஆனால் இருபது வருட கடூழிய சிறை தண்டனைக்கு பிறகு வந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். இப்படியான சூழ்நிலை இருந்தது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பதினாயிரம் ரூபா ரொ தண்ட பணமும் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த ஐம்பதனாயிரம் ரூபா தண்ட பணத்தை வந்து இவர் வழங்காட்டிக்கு வந்து இவருக்கு வந்து மேலும் இருபது வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்படணும். மொத்தமாக வந்து நாற்பது வருஷங்கள் வந்து வழங்கணும். ஐம்பதினாயிரம் ரூபா தண்ட பணமும் செலுத்தாட்டிக்குன்னு சொல்லியிருந்தது. அப்போ இவர் வந்து ஏற்கனவே இந்த தீர்ப்பு வழங்குறதுக்கு முதலே தலைமறைவாக வழிகிட்டார். தீர்ப்பு வழங்கப்பட்டுட்டு அதுக்கு பிறகும் வந்து தலைமறைவாக இருந்திருக்கிறார். நீங்கள்லாம் நினைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச காலங்களில் தலைமறைவாக இருக்கிறவங்கள குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இவர் வந்து இருபது வருடங்கள், இந்த சம்பவம் நடைபெற்றது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு நினைக்கிறேன், இருபது வருடங்கள் வந்து தலைமறைவாக இருந்திருக்கிறார். மன ரீதியாக வந்து இவ்வளோ ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருப்பார்ன்றது ஒரு விஷயம் வந்து விளங்குதுன்னு சொன்னால் அவர் செய்தது குற்றம். இருபது வருடங்கள் வந்து ஒருத்தர் நிம்மதி இல்லாமல் தலைமறைவாக வந்து வாழ்ந்திருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து இப்போ மொனராகலையில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றப்புலனாய்வுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வந்து குறித்த அந்த குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு இப்போ வந்து நீதிமன்றத்தில் வந்து அவரை இன்றைக்கு அல்லது நாளைக்கு வந்து ஆஜர்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை வந்து காவல்துறையினர் வந்து மேற்கொண்டிருக்கணும். சுமாராக இருபது வருடங்களுக்கு முதல் வந்து பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டு அதுக்கு பிறகு வந்து வழக்குகளுக்கு செல்லாமல் தலைமறைவாகி இருபது வருடங்கள் வந்து ஒளிஞ்சிருந்த ஒரு நபர் வந்து இருபது வருடங்கள் கழித்து வந்து அவர் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறை வந்து எத்தனை வருடங்கள் போனாலும் வந்து குறித்த குற்றவாளிக்குரிய அந்த தண்டனைக்குரிய குற்றவாளியை வந்து கைது செய்யப்படுவார் என்றதை வந்து இன்றைய தினம் வந்து அந்த காவல்துறையினர் வந்து நிரூபிச்சிருக்கணும். மேலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து நடக்கிறது வந்து மிக அதிகமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் கூட வித்தியான்ற ஒரு ஆள் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். ப மாணவி ஒரு ஆள் வந்து கடத்தி செல்லப்பட்டு பலர் மூலமாக வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த மாணவி வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர்களும் வந்து இப்போ சந்தேகத்தின் அடி ச குற்றம் நிரூபிக்கப்பட்டு சுவிஸ்குமார் உட்பட மற்ற குற்றவாளிகள் எல்லாருமே வந்து சிறையில் இருக்கிறாங்க. இப்போ போன கிழமைக்கு முதல் கூட உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்திருந்தவர் தங்களுக்கு பொது மன்னிப்பு தர சொல்லி, ஆனால் அது வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா வந்து நியூஸில் வந்து வந்திருந்ததை நான் பார்த்துருந்தேன். நான் இப்படியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் இதில் குறிப்பாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வந்து இந்த வடக்கு மாகாணங்கள் கிழக்கு மாகாணங்களில் வந்து பாலியல் துஷ்பிரயோகங்களை வந்து நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. ஏன்னு சொன்னால் அதற்கான தண்டனைகள் வந்து அப்படி இருக்கும். இங்கே வந்து கோர்ட்ஸ் வழக்குன்னு சொல்லி பல வருடங்கள் எழுபடுறதால வந்து இப்படி தலைமறைவாக இருபது வருஷங்கள் எல்லாம் இருந்துட்டு வந்து இன்றைக்கு பிடிபடுறாங்க. அவருக்கு இப்போ இருபது வயசு வருஷத்துக்கு பிறகு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு வயதிலேயே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார் அவர் குறித்த நபர். ஆனால் அந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருந்த அந்த எங்களுடைய விடுதலை புலிகள் இயக்கம் வந்து இப்படியான குற்றச்செயல்களில் ஈடுபடுறவர்களை வந்து தூக்கி கொண்டு வந்து வச்சு நடு ரோட்டில் வச்சு சனத்துக்கு முன்னாலேயே சுட்டுக் கொலை செய்வார்கள். அப்போ இதை பார்க்க வந்து ஒரு பயம் உண்டு வரும். பயம் உண்டு வந்ததன் அடிப்படையில் வந்து எல்லாருமே பயத்தின் அடிப்படையில் வந்து இந்த குருத குற்றச்செயல்களில் வந்து ஈடுபடவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பதினஞ்சு வயசு மட்டும் இருந்தேன். பதினஞ்சு வயசு வரைக்கும் நான் எந்த ஒரு பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமான எந்த ஒரு கதையுமே நான் கேள்விப்படலை. இருந்தாலும் வந்து சட்டம் தன் கண்படி கடமை செய்யும்ன்றது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். குறித்த தண்டனைகளை வந்து விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் குற்றவாளின்னு சந்தேகப்படுற ஒரு ஆள் வந்து நிரபராதியாக கூட இருக்கலாம். நாங்கள் அவசரப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் எதையும் யோசித்து பிரயோசனம் இல்லை. இருந்தாலும் அந்த நேரங்களில் வந்து குறித்த குற்றவாளி வந்து நூறு வீதம் அடையாளம் காணப்பட்டு உடனடியாக வந்து அடையாளம் காணப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டு உடனடியாக அவர் சுட்டுக்கொலை செய்யப்படுற ஒரு செயற்பாடு இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து மிக அதிகமாக இருக்குது. நிறைய பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து இப்பயும் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் வழக்கு பதிவு செய்யப்படுறதில்லை. பிள்ளைகளுடைய மரியாதை பிரச்சனை, குடும்பங்களுடைய மரியாதை பிரச்சனைகள் அடிப்படையில் வந்து பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுறதில்லை. இந்தியாவில் பார்த்திங்கன்னு சொன்னால் ஏராளமான பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து இருக்குது. ஆனால் அதில் வந்து அஞ்சு விதமான ஒரு நாளில் வந்து நடக்கிற பாலியல் துஷ்பிரயோகங்களில் வந்து அஞ்சு விதமான பாலியல் துஷ்பிரயோகங்கள் மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கெல்லாம் வந்து மிக முக்கியமான காரணம் இப்போ நீங்கள் ஐரோப்பா பக்கங்களில் இல்லாட்டிக்கு அமெரிக்கா பக்கங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலின சமத்துவம் என்று ஒன்று இருக்குது. ஆண் பெண் இருவரும் வந்து அந்த சமமாக வந்து பழகுறது. இப்போ நான் வந்து <clears throat> எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நான் இப்போ ஒரு பைக் கொண்டு கொண்டு போகிறேன். கொண்டு போய்க்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மழை ஒன்று பெய்யும், <clears throat> இல்லாட்டி நல்ல வெயிலாக இருக்கும். அதில் வந்து ஒரு இளம் பெண்ணோ அல்லது ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குட்பட்ட ஆட்கள் வந்து நடந்து போயினோம்னு வைங்க, பொம்பளை ஆட்கள் போயினோம்னு சொல்லியிருக்க எனக்கு வந்து மனச்சாட்சி சொல்லும், பாவம் மழை பெய்ய போகுது, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இவ ஏற்றி கொண்டு போய் விடுவோம், இந்த பிள்ளையை ஏற்றி கொண்டு போய் விடுவோம், இந்த பிள்ளை கஷ்டப்படுது, பள்ளிக்கூடம் போட நடந்து வர்றது கஷ்டப்படுது, கொண்டு போய் விட்டு விடுவோம், நிறைய தூரம் போட வெயிலன்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். அப்படி நான் பைக்கை கொண்டு போவோம். கொண்டு போய் வந்து அந்த பிள்ளைகளை பக்கத்தில் போகணும். எனக்கு வந்து ஒரு கூச்சமாக இருக்கும். என்னென்னு சொன்னால், நான் தங்கச்சி ஏறுங்கம்மா கொண்டு இறக்கி விடுறேன்னு சொல்ல, இல்லை நான் நான் வரையில, நான் நடந்து வரேன், அப்பா ஏற்ற வருவார் என்று சொல்லும் அந்த பிள்ளை. அப்போ அதை பார்க்க வந்து எங்களுக்கு ஒரு கூச்சமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நாங்கள் போய் கேட்க கேட்க அந்த பிள்ளை வந்து எங்கட ஒருவேளை எங்களோட முகத்தை பார்க்க அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ரவுடி மாதிரி இருக்குதோ தெரியல, அதால் ஏற இல்லையோன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு கவலை ஒன்று வரும். அந்த பிள்ளை ஏற மாட்டுது, அதால் விட்டுட்டு போயிடுவோம். அதே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குட்பட்ட திருமணமான அக்காக்களை கூட நாங்கள் கேட்க கேட்க வந்து அவர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கோம். ஸோ இப்போ ஒரு பத்து பேர்கிட்ட கேட்குறோம்னு சொன்னால் ரெண்டு பேர் எங்களை நம்பி பிள்ளை மாதிரி நினச்சி ஏறிவினோம், அண்ணா மாதிரி நினச்சி ஏறிவினோம், தம்பி மாதிரி நினச்சி ஏறிவினோம். ஆனால் எட்டு பேர் வந்து எங்களை அந்த இடத்துல வந்து நிராகரிக்கணும். அப்போ இந்த நிகர நிராகரிப்புகளால் வந்து நாங்கள் பாதிக்கப்படுறது. அப்போ அதால் வந்து கேட்காமலே போகிறது. இதே பொடியன் ஒரு வயசான ஐயா, ஒரு ஆம்பளை பொடியன், ஒரு நாங்கள் கேட்க முதலே அவன் கையை நட்டிடுவான். அண்ணா நிப்பாட்டுங்க, நான் ஏற்றிட்டு போங்க, தம்பி நிப்பாட்டு, ஐயா நிப்பாட்டப்பா, ஏற்றின்னு போப்பா, ஏழாம கிடக்குன்னு சொல்லி. அப்போ இதுதான் அந்த பாலின சமத்துவம். ஒரு ஆண் போய்க்க வந்து ஒரு ஆண் பயம் இல்லாமல் மறித்து எங்களை ஏறி வருவேன். ஆனால் நாங்கள் ஒரு பைக்கில் போய்க்க வந்து ஒரு பெண் வந்து எங்களை மறிக்க மாட்டாங்க, நாங்களே போய் நிப்பாட்டி ஏற்றினாலும் ஏற மாட்டாங்க. ஸோ இதுதான் பாலின சமத்துவம்னு சொல்கிறது. அது வந்து இந்த இலங்கை இந்தியாவில் வந்து மிக குறைவாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இன்னும் அந்த தொண்ணூற்றி ஒம்பது நூறு வீதத்தை வந்து எட்டே இல்லை பாலினங்களுக்கு இடையிலான சமத்துவம், ஆண் பெண் வேறுபாடு இல்லாத ஒரு தன்மை. ஸோ அதை வந்து நாங்கள் வளர்க்கணும். அந்த பாலின சமத்துவம் வரைக்க வந்து பாலியல் ரீதியான குற்ற குற்றங்கள் வந்து மிக குறை குறையுமன்றதான் என்னுடைய நம்பிக்கை. இந்த ஈரோப் பக்கங்களில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி பாலியல் துஷ்பிரயோகங்கள் வந்து நடக்கிறது வந்து மிக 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 குறைவான ஒரு விஷயமா இருக்கும், கேள்விப்படுறதே வந்து இல்லை. ஸோ இலங்கையில் வந்து இந்த பாலின சமத்துவத்தை வந்து ஊக்குவிக்கணும், பாலியல் துஷ்பிரயோகங்களை வந்து குறைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி பாலியல் துஷ்பிரயோகம் வந்து தண்டிக்க வேண்டிய ஒரு குற்றச்செயல், அதிலேயும் வந்து குறிப்பாக தன்னுடைய மகளை வந்து ஒருத்தர் வந்து பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தியிருக்கிறேன்னு சொன்னால் இவரெல்லாம் வந்து வெளியே இருக்கவே கூடாது. அவரெல்லாம் வந்து ஒரு மிருகத்தனமானவர்கள், மிருகத்துக்கு சமமானவர்கள். மிருகங்கள்லாம் இப்படியான செயற்பாட்டில் ஈடுபடும், மனிதர்கள் வந்து இப்படியான செயற்பாட்டில் வந்து ஈடுபட மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், மிருகங்கள் மட்டும்தான் இப்படியான செயற்பாட்டில் ஈடுபடும். குறித்த நபருக்கு வந்து அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவர் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்ட ஒரு நபராக நாங்கள் கருதுகிறோம். நன்றி சொந்தங்களே, பாலியல் ரீதியான இப்படியான பிரச்சனையிலிருந்து வெளியே வாங்க. இயன்றளவு இப்படியான இளைஞர்கள் யுவதிகளோ யாராக இருந்தாலுமே வந்து உங்களோட கன்சன்ட்ரேஷனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷில் அது வேறு எதுவும் இல்லை, கன்சன்ட்ரேஷன் தானே. ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய விளையாட்டுக்கள், பொழுதுபோக்குகள் அப்படியான விஷயங்களில் வந்து ஈடுபடுறதன் மூலமாக வந்து இப்படியான செயல்கள், குற்றச் செயல்கள், போதைப் பொருட்கள்லேருந்து நாங்கள் வெளியே வரலாம். எங்களுடைய நல்ல ஒரு சமுதாயத்தை நாங்கள் கட்டியெழுப்போம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். எங்களுடைய Sankiliyan யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமுதாயத்துக்கு மிக முக்கியமான விஷயங்களை வந்து எங்களுடைய சேனலூடாக நாங்கள் கழிச்சு கொண்டே இருப்போம். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம்.